இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் மீண்டும் நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நெகேமியா கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த பொழுது ஆண்டவர் அவன் மனதிலே சில திட்டங்களை வைத்தார் என்பதை குறித்து நாம் கீழே கண்ட வசனங்களிலே வாசிக்க முடியும். அப்படி சில திட்டங்களை வைத்த பொழுது அவன் சில மனிதரை அழைத்து கொண்டு குறிப்பிட்ட இடத்திலே அவனை நிறுத்தி வைத்துவிட்டு அவனும் அவனோடு சென்ற அல்லது அவனை சுமந்து கொண்டு சென்ற அந்த மிருகம் மாத்திரமே ராத்திரியில் எழுந்து நகர சோதனையை செய்தான் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அப்படி நகர சோதனை செய்தபோது ஒரு அதிகாரிகளுக்கும் நான் சென்றதும் திரும்பி வந்ததும் தெரியாது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எருசலேம் அலங்கம் இடிப்பட்டதை கேள்விப்பட்டு அதை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக தேவ சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவர் அவன் மனதிலே வைத்ததை ஒருவருக்கும் சொல்லாமல் அவன் ஆண்டவரோடு கூட இருந்து செயல்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். While waiting on him, Nehemiah developed patience for four months and three days. While waiting, Nehemiah planned. He investigated carefully the city. He investigate how to build the city. அவன் காத்திருந்த பொழுது கர்த்தருடைய வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, எப்படி அதை செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் அவனோடு கூட வைத்த திட்டத்தை குறித்து நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை இடிக்கப்பட்ட அலங்கத்தை கட்டுவதற்காக நெகேமியா கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து திட்டங்களையும் செயல்பாடுகளையும் பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் நன்றாய் அறிய முடியும். ஆனால் நம்முடைய தேசத்தையோ உலகத்தையோ நாம் உற்று பார்க்கின்ற பொழுது இருதயமாகிய அலங்கம் பாவத்திற்கு நேராக நடத்தப்படுவதையும் ஆத்துமாக்கள் தேவனற்று வாழ்ந்து அழிந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தையும் காண்கிற நாம் ஆத்துமாக்களை கட்டி எழுப்பும்படியாய் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. தேவனை அறிந்தும் பாவத்திலே துணிந்து நிற்கிற ஜனங்களுக்காக திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு மனுஷியையும் ரட்சிப்புக்கு நேராக நடத்துவதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசத்தோடும் கண்ணீரோடும் நாம் காத்திருந்து ஆத்துமாக்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக கட்டி எழுப்பப்படுகின்ற அந்த அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆவிக்குரிய மாளிகையாக கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? ஒருவேளை உலக பிரகாரமாக அலங்கம் இடிப்பட்டதையும் தேவாலயம் சுட்டரிக்கப்பட்டதையும் கட்டுவதற்காக எப்படி நெகேமியா கர்த்தருடைய பாதத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தானோ, அதே போல அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் கிறிஸ்து இயேசுவுக்காக கட்டி எழுப்பப்படுகின்ற அந்த அனுபவத்திலே நாம் உபவாசத்தோடு கூட காத்திருக்கிறோமா? அப்படி நாம் காத்திருந்து ஜெபிப்போமே என்றால் ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு பெரிய அபிஷேகத்தை ஜனங்கள் மீது ஊற்ற போதுமானவராக இருக்கிறார். இந்த வருடம் முதல் தேதியிலே நாம் தியானித்தபடி தேவன் எங்களோடே இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் இவாஞ்சலிஸ்டோடும் தீர்க்கதரிசிகளோடும் அப்போஸ்தலர்களோடும் மேய்ப்பர்களோடும் இருந்து அவர் செய்கின்ற பலத்த கிரியைகளை நம்முடைய சமகாலத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு அடிப்படை என்னவென்றால், கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசத்தோடு கூட காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் செயல்பாடுகளையும் பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் நிறைந்தவர்களாக கர்த்தருடைய ஜனங்கள் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் எப்படி கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நாம் உக்கிராணத்துவம் உடையவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய அந்த கிருபைகளை தாரும் என்று சொல்லி காலங்களையும் நேரங்களையும் ஒதுக்கி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் தேசத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். தேசத்திலே ஆத்துமாக்கள் கர்த்தருக்காக எழும்புகின்ற காட்சியை நாம் காண முடியும். அப்படிப்பட்ட கிருபையை, அப்படிப்பட்ட பிரசன்னத்தை கர்த்தர் நாம் ஒவ்வொருவர் மேலும் வைப்பாராக. ஆமென், ஆமென்.